நேத்து என்னங்க சூரத்துல் பகராவை பத்தி பார்த்தோம். கிட்டத்தட்ட இருநூத்தி எண்பத்தி ஆறு வசனங்கள் கொண்ட சூரத்துல் பகராவுடைய சிறப்பை பற்றி பார்த்தோம். இன்னைக்கு சூரத் ஆல இம்ரான், இம்ரானின் குடும்பத்தார்கள் அப்படின்னு சொல்லி அல்லாஹு தாலா ஒரு கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு இருநூறு வசனங்களை கொண்ட ஒரு சூரா. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூரத்துல் பகராவையும் அதே போன்று சூரத் ஆல இம்ரானையும் சேர்த்து ஒரு விஷயத்தை சொல்வார்கள். இந்த இரண்டும் இருக்கிறதே ஜஹரவை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இரண்டு ஒளி விளக்குகள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும்போது சூரத்துல் பகராவும் சூரத் ஆல இம்ரானும் என்னங்க இரண்டும் ஒளி விளக்குகள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட இருநூறு வசனத்துல இந்த பகரா, இந்த சூரத் ஆல இம்ரான் இதனுடைய ஒற்றுமைகளை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா நிறைய விதமான ஒற்றுமைகள் இருக்கு. என்ன அப்படின்னு சொன்னா சூரத்துல் பகரா ஆரம்பிப்பதும் அலிஃப் லாம் மீம் அப்படின்னு ஆரம்பிக்கும். அதே போன்று இந்த ஆல இம்ரான் ஆரம்பிக்கும் போது எப்படிங்க ஆரம்பிக்கும்? அலிஃப் லாம் மீம் அப்படின்னு. இதுல என்ன அப்படின்னு சொன்னா நிறைய சட்ட திட்டங்கள். இப்ப குர்ஆன்ல சூரத்துல் பகராவில மட்டும் ஐநூறு சட்டங்கள் என்பதாக சொன்னோம். இப்ப சட்டங்கள்ல பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா முஹக்கமாத்தமான சட்டங்கள் இருக்கு, முஹக்கமாத் சட்டங்கள் இருக்கு, முத்தஷாபிஹான சட்டங்கள் இருக்கு. அது என்ன முஹக்கமாத் முத்தஷாபிஹாத் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு சட்டம் உறுதியாக சொல்லப்பட்டுருச்சு, அதுல எந்த விதமான குழப்பமும் இருக்காது, நேரடியா அந்த பொருளை எல்லாருமே வழங்கிக்கலாம். ஆனால் முத்தஷாபிஹாத் அப்படின்னு சொன்னா அதற்குண்டான பொருளை நம்ம போய் தேட போனோம் அப்படின்னு சொன்னா நம்ம குஃபார் ஆயிடுவோம். அதாவது உதாரணத்திற்கு சொல்ல போனால் அல்லாஹு தாலா ஒரு இடத்துல இப்படி சொல்றான், நாளை மறுமையுடைய நாளிலே தன்னுடைய கரண்டை காலை அல்லாஹ் காட்டுவான் அப்படின்னு சொல்லி வருது. இப்ப இதுக்குண்டான விளக்கம் என்ன, இதனுடைய மறைமுகமான விஷயம் என்ன அப்படிங்கறத அல்லாஹ் ஒருவன் தான் அறிவான். அதற்காக என்ன பண்ணிடக்கூடாது, அதாவது அல்லாஹ்வுக்கு உருவம் இருக்கிறதா, உருவமற்றவன் சொல்றோம், ஆனா அல்லாஹ்வுக்கு உருவம் இருக்கிறதா, இது போன்ற வார்த்தைகளை பத்தி நம்ம விசாரிக்கும் போதோ அதை பற்றி என்ன பண்ண போதோ, அதாவது அதனுடைய கருத்துக்களை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வத்திற்குள் போகும்போது வேற நிலைக்கு போயிடும். அதாவது அல்லாஹ் ஒருவன்கிறதை ஏற்றுக்க மாட்டான். அன்னைக்கு குஃபார்களுக்கு மத்தியில இருந்த பிரச்சனையுமே என்ன அப்படின்னு சொன்னா, லாத்து உஸ்ஸா வணங்கினாங்க, அந்த சிலை வணக்கங்களை வணங்கினாங்க. வணங்கிட்டு என்ன சொன்னாங்கன்னா, இதுக்கு அடுத்து எங்களிடத்துல பரிந்துரை செய்வதற்காக லாத்து உஸ்ஸாவை நாங்க வணங்குறோம், அல்லாஹ்விடத்துல இது பரிந்துரை செய்யும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அவன் இறைவன் என்பதற்கு ஒத்துக்கிட்டான், அல்லாஹ் இறைவன்கிறத ஒத்துக்கிட்டான். ஆனா அல்லாஹ்வுக்கு முன்னாடி இத்தனை விஷயங்கள் இருக்குது, இத்தனை இறைவன் இருக்கிறான், லாத்து இருக்காங்க, உஸ்ஸா இருக்கான் அப்படின்னு சொல்லி அவன் ஏற்படுத்திக்கிட்டான். இன்னைக்கு உலகம் முழுக்க என்னங்க, ஈசா அலைஹிஸ்ஸலாம்ல கடவுளா பின்பற்றக்கூடியவங்க இருக்கிறாங்க, அதே போன்று என்னங்க நெருப்புகளை வணங்கக்கூடியவங்க இருக்கிறாங்க. இது மாதிரி பலதரப்பட்ட விஷயங்களை கல்லையும் மண்ணையும் எல்லா இடத்தையும் வணங்கக்கூடியவர்களாக மக்கள் இருந்துகிட்டு இருக்காங்க. அதுதான் அவர்களுக்கு மத்தியில் உள்ள பிரச்சனை. ஆனால் அல்லாஹ் சொல்றான், ஷஹிதல்லாஹு அன்னஹு லா இலாஹ இல்லாஹு, வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்பதாக அல்லாஹ் தன்னை தானே சாட்சியாக்குறான். மலக்குகளை கொண்டு சாட்சியாக்குறான், உலமாக்களை கொண்டு சாட்சியாக்குறான். அதுக்கு அடுத்ததாக இந்த சூரத்துல் பக்ராவுடைய ஒரு சிறப்பு என்ன அப்படின்னு சொன்னா, இதுல ஒரு துஆ வருது, அற்புதமான துஆ. இந்த சூரத்துல் சூரத்துல் ஆல இம்ரான்ல ஒரு அற்புதமான ஒரு துஆ வருது. என்ன துஆ அப்படின்னு சொன்னா, முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு வந்து ஒரு நாள் தொழுகைக்கு வரல. ஒரு நாள் என்னங்க, தொழுகைக்கு வரல. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தொழுக ஆரம்பிக்கும் போதும் முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அவங்கள பாக்குறாங்க, வரல. எப்பவுமே தொழுகையில ஜமாத்தாக தொழுகக்கூடியவங்க வரல. தொழுகையை முடிச்சிட்டு கேட்கறாங்க, முஆத் பின் ஜபலுக்கு என்னாச்சு, தொழுகைக்கு வரலையே அப்படின்னு சொல்லி. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வீட்டுக்கு போறாங்க. யார் வீட்டுக்கு? முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அவங்களுடைய வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கு போய் முஆதை எதற்காக நீங்க தொழுகை வரல அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நினைச்சிருந்தா அவங்க வீட்டுக்கு போயிருந்திருக்கலாம். ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய உயர்ந்த பண்பை பாருங்க, தொழுகை ரெகுலரா வந்துகிட்டு இருந்தாங்களே, ஏன் வரல அப்படின்னு கேட்கறதுக்காக எங்க போறாங்க? முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அவங்களுடைய வீட்டுக்கு போய் கேட்கறாங்க. இப்ப முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அவங்க சொல்றாங்க, ஒரு யூதன், நான் வந்துகிட்டே இருந்தேன், தொழுகைக்காக வந்துகிட்டே இருந்தேன், ஒரு யூதன் என்னை இடைமறைத்து விட்டான், இடைமறைத்து அவன் கொடுத்த அவனுடைய கடனுக்கு என்னை நிப்பாட்டி வைத்து விட்டான், கடன் கொடுக்காமல் உன்னை என்ன அனுப்ப முடியாது அப்படின்னு சொல்லி அதற்காக என்னுடைய தொழுகை தாமதமாகி விட்டது யா ரசூலுல்லாஹ், என்னால் வர முடியவில்லை யா ரசூலுல்லாஹ் அப்படின்னு சொல்லி முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு சொன்னாங்க. உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உனக்கு எவ்வளவு கடன் இருந்தாலும் சரி, மலை போல கடன் இருந்தாலும் சரி, கடன் இருந்தாலும் சரி, இந்த துஆவை நீ ஓதினால் அல்லாஹ் உன்னுடைய கடனை அழித்து விடுவான், உன்னுடைய கடன் இல்லாமல் ஆக்கிடுவான், உனக்கு கடனே இல்லாமல் ஆகிரும் சொல்லி ஒரு துஆவை கற்றுக் கொடுக்குறாங்க. குலில்லாஹும்ம மாலிகுல் முல்கி யுத்தில் முல்க மிம்மன் தஷா அப்படிங்கிற அந்த ஆயத்து இருக்குல்ல, இந்த ஆயத்தையும் அதற்கு அடுத்து இது வந்து இருபத்தி ஆறாவது ஆயத்து, சூரத் ஆல இம்ரான்ல இருபத்தி ஆறாவது ஆயத்து, இந்த ஆயத்தையும் அதற்கு அடுத்ததா தூடுஜில் லைல ஃபின் நஹாரின்னு வருது பாருங்க, அடுத்து ரெண்டாவது இருபத்தி ஏழாவது ஆயத்து. இந்த ரெண்டு ஆயத்தையும் நீ ஓதினால் கடன் தொல்லையிலிருந்தும் காப்பாற்றப்படுவாய் அப்படின்னு. இது உலமாக்கள் விளக்கம் சொல்லும்போது ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலும் இதை ஓதி வருவதோடு அவர்களுடைய கடன் தீர்க்கப்படும், கடன் விரைவாக முடிக்கப்படும். இன்னும் சில விளக்கம் சொல்லப்படுகிறது, ஏழு விடுத்தம் ஓத வேண்டும் ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடியும் இந்த ஆயத்து குலில்லாஹும்ம மாலிகுல் முல்கி துக்தில் முல்க மிம்மன் தஷா வ துஇஸ்ஸு மன் தஷா அப்படிங்கிற இந்த ஆயத்து, அதுக்கடுத்து இருபத்தி ஏழாவது ஆயத்து தூலுஜ் லைல ஃபின் நஹார் என்று சொல்லக்கூடிய இந்த ஆயத்து, இந்த ரெண்டு ஆயத்தையும் நம்ம மனப்பாடம் பண்ணிக்கணும். எவ்வளவு விஷயத்தை மனப்பாடம் பண்றோம், எப்படி ஆயத்துல் குர்சியை மனப்பாடம் பண்ணி வச்சிருக்கோமோ அதே மாதிரி இந்த ஆயத்தை என்ன பண்ணணும், மனப்பாடம் பண்ணி வச்சுக்கணும். அப்ப இந்த ஆயத்து எதுல வருதுங்க? சூரத்து ஆல இம்ரான்ல வருது. அல்லாஹ் கடனுக்குண்டான பிரச்சனைகளையும் அல்லாஹ் தீர்க்கிறான்.
அதுக்கு அடுத்ததாக கடைசி ஒரு பதினோரு வசனம். இதுல சூரத் ஆல இம்ரான்ல கடைசி வரக்கூடிய ஒரு பதினோரு வசனத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னா தூங்கி எழுந்ததுமே ஓதுவாங்க. இந்த சூரத் ஆல இம்ரான் இதை யார் சொல்றாங்க அப்படின்னு சொன்னா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. இந்த இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு வந்து அதாவது யாருடைய வீட்டுல தங்கியிருக்காங்க, இவங்க சின்ன பிள்ளை. இப்னு அப்பாஸ் யாருங்க? அப்பாஸ் அவங்களுடைய மகனார். இவங்க சின்ன குழந்தையா இருக்கும் போது தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபையில ஒன்பது வயசுல போய் என்ன பண்ணுவாங்க, சபையில போய் உட்காருவாங்க. இவங்க இவங்களுடைய ஹாலா, அதாவது இப்னு அப்பாஸ் அவங்களுடைய ஹாலா யாருங்க? மைமுனா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய மனைவி, உம்மஹாத்துல் முஃமினீன், முஃமின்களுடைய தாயாக இருக்கக்கூடிய மைமுனா அவர்களுடைய வீட்டுல இவங்களும் தங்கியிருக்காங்க. இந்த சின்ன பிள்ளை என்னங்க, இப்னு அப்பாஸ் அவங்க தங்கியிருக்காங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்க, அவங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, அதாவது ஒழு செய்யறதுக்கு தண்ணி எடுத்து கொடுக்கறதெல்லாம் யாருங்க? இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு. அதனால தான் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவங்களுக்காக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செஞ்சாங்க. அவங்களுடைய தலையை தடவி, யா அல்லாஹ், அதாவது குர்ஆனுடைய விரிவுரை, குர்ஆனுடைய கல்வியை இவருக்கு அதிகப்படுத்துவாயாக துஆ செஞ்சாங்க. ஒரு காலத்துல அவங்க தான் மாமேதை, குர்ஆனுக்கே தஃசீர் சொல்லக்கூடிய மிகப்பெரிய மாமேதையா மாறினாங்க இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு. அந்த இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவங்க சொல்றாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணுவாங்க, தூங்கி எழுந்ததுமே சூரத் ஆல இம்ரானுடைய பதினோரு வசனங்கள், கடைசி பதினோரு வசனங்கள், இறுதியாக முடியக்கூடிய அந்த பதினோரு வசனத்தை எப்போதுமே என்ன பண்ணுவாங்க, ஓதுவாங்க. அதை நான் பார்த்திருக்கிறேன் என்பதாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு சொல்றாங்க. அப்ப சூரத் ஆல இம்ரான்ல அதுல கடைசி பதினோரு வசனத்தை என்ன பண்ணுவாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூங்கி எந்திரிச்சதுமே ஓதுவாங்க. ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் தாலா நம்மளுடைய எல்லா விஷயங்களையும் பொருந்திக் கொள்வானாக. இன்னும் சூரத் ஆல இம்ரானுடைய சிறப்புகளை பற்றி இன்ஷா அல்லாஹ் நாளை பார்க்கலாம். வாஹிரு தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.